வணக்கம் திரு அருகன் அவர்களே.
வணக்கம் அறிவிப்பாளரே, வணக்கம் அன்பு இனிய மக்களே.
தத்துவ முற்போக்கு சிந்தனையுடைய திரு அருகன் அவர்களே, உங்களுடன் எங்கள் அமைப்பு சார்பில் நாங்கள் பல தடவை உரையாடி இருக்கின்றோம். அது மக்கள் மத்தியில் பலத்த வெற்றியை கண்டு அடைந்ததைக் கண்டு நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் உங்கள் கருத்து எழுத்து மூலம் மட்டுமின்றி உங்கள் வார்த்தை மூலம், உங்கள் ஒளி மூலம் மக்கள் மத்தியில் சென்று அடைந்ததை இட்டு மிக பெருமையை அடைகின்றோம். இந்த வகையில் அருகன் திரு அருகன் அவர்களே, இன்று பிரபல்யமாக உங்களை பற்றி ஒரு விடயம் அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அது என்னவென்றால் அருகன் தளம் என்று. தயவு செய்து எங்களுக்கு அருகன், இந்த அருகன் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றும், ஏனென்றால் பல நேர்கள் எங்களை இதை கேட்டு விட்டார்கள், நாங்கள் அதை நாங்களும் அறிய மிக ஆவலுடன் இருக்கின்றோம். அத்துடன் உங்கள் பெயரில் இணை செயற்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கும் இணையதளத்தை பற்றியும் சற்று எங்களுக்கு சொல்லுங்கள்.
நன்றி. நல்லொரு வினா போன்று தோன்றுகிறது. ஒவ்வொரு மனிதர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு சமய ரீதியில் குருக்களாக கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர்கள் குருக்களாக அவர்களுக்கு அந்த அபிஷேகம் செய்யப்படும் பொழுது அவர்களுக்கு ஒரு புனை பெயரொன்று கொடுக்கப்படுகின்றது. அதாவது புதிதாக பிறக்கின்ற ஒருவராக கருதப்பட்டு புனப்பெயர் கொடுக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஈழ தேசத்தில் மக்களுடைய தமிழர்களுடைய விடிவு நோக்கிய போராட்டம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஏராளமான அமைப்புகள் தோன்றின. அந்த அமைப்புகளில் அங்கத்தவர்களாக இருக்கின்ற தமிழர்கள் அல்லது வேறு இனத்தவர்கள் உட்பட தங்களுடைய சொந்த பெயரினை மாற்றிக்கொள்கின்றனர். அதன் கருத்தாவது புதிதாக ஒரு ஒருவர் பிறக்கின்றார் என்ற எண்ணம் போலும். இதே போன்று எழுத்தாளர்களும் தங்களுடைய சொந்த பெயரினை விடுத்து ஒரு புனை பெயரினை இணைத்துக் கொள்கின்றனர். ஏற்கனவே பல இடங்களில் நான் குறிப்பிட்டது போன்று எழுத்தாளன் எழுத எழுத தூண்டுகின்றானை ஒழிய எழுதுவதல்ல. எனவே என்னுடைய சொந்த பெயருக்கும் புனை பெயருக்கும் வேறுபட்ட தன்மைகள் இருப்பதனை என்னுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அனைவரும் அறிந்து கொள்வீர்கள். இந்த வகையில் அருகன் என்ற அந்த புனை பெயர் பல்வேறுபட்ட கருத்தினை உள்ளடக்கியது. அதனை விளக்குவதற்கு இப்பொழுது இந்த இந்த தருணம் உகந்ததோ என்று தெரியவில்லை. ஆனால் அதன் கருத்து பல்வேறுபட்ட ஏராளமான மதிக்கக்கூடிய பல கருத்துக்களை உள்ளடக்கி இருப்பது காலப்போக்கில் நீங்கள் இணையத்தினூடாகவே அதற்கான கருத்துக்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அருகன் தளத்தினூடாக நீங்கள் அவற்றை பார்த்து கொள்ளலாம். இது இப்படி இருக்க இன்னொரு விடயத்தை நான் இதில் குறிப்பிட வேண்டும். தளம் உருவாகியதன் கருத்து, எப்படி இந்த தளம் உருவாகியது, இதற்கு முக்கியமாக நான் எங்களுடைய ஒன்றியத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒன்றியத்தினால் வெளியிடப்படுகின்ற வெளியீடுகள் அனைத்தும் அருகன் அமைப்பினூடாக, அருகன் பகுதியூடாக வெளியிடப்படுகின்றது. இந்த வகையில் அருகனை ஒரு எழுத்தாளனாக மட்டும் பார்க்காமல் ஒரு வெளியீட்டு பணிமனையாக பார்த்த அந்த கருத்து எங்களுடைய ஒன்றியத்தை சாரும். இந்த வகையில் வெளியிடப்படுகின்ற அனைத்து வகையான வெளியீடுகளும், ஒன்றியத்தினூடாக வெளியிடப்படுகின்ற அனைத்து வகையான வெளியீடுகளும் அருகன் அமைப்பினூடாக வெளியிடுவதன் காரணத்தால் அருகன் என்ற தளம் அமைக்கப்பட்டது. இதை இன்னும் விளக்கமாக சொல்ல போனால், முன் முன்னைய காலத்தில் ஒன்றியத்தினால் வெளியிடுகின்ற அனைத்து வெளியீடுகளும் பல்வேறு இணையத்தினூடாகவும் பல்வேறு அமைப்புகளூடாகவும் வெளியிடப்பட்டு வந்தன. ஆனால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்கள் எங்களுடைய ஒன்றியத்தின் செயல்பாடுகளை மேலும் வெளியிடுவதற்கு பின்தங்கிய காரணத்தினால் அதனை நிவர்த்தி செய்வதற்காக, நிறைவு செய்வதற்காக அருகன் தளம் என்ற ஒரு இணையதளம் உருவாக்கப்பட்டது என்பதே உண்மையான விடயம்.
இது இன்றைய காலத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய அல்லது விளக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இது எப்படி என்றால், கடந்த காலங்களில் கடந்த ஒரு வருடமாக இந்த இணையதளம் செயல்பட்டு வருகின்றது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஒன்றியத்தினூடாக பல வெளியீடுகள் வெளிவந்தன. ஆனால் அந்த வெளியீடுகளை வெளியிடும் பொழுது அவற்றை அமைப்புகளோ அல்லது இணையங்களை பயன்படுத்துவோரோ அவற்றை பிரபல்யப்படுத்துவதில் பின்தங்கினர். அதற்கு காரணம் பல்வேறு விடயங்கள் காணப்பட்டாலும், தமிழன் ஒருவனுடைய தமிழர்கள் இணைந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பினை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது ஒரு அரசியல் ரீதியிலும் கலை கலாச்சார சமூகம் என்ற ரீதியிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த நிலையில் ஒன்றியத்தின் மூலம் வெளிப்படுகின்ற சகல வெளியீடுகளையும் நாங்கள் அலை அலசி ஆராய்ந்து பார்ப்போமேயானால், பின்னோக்கி சென்று பார்ப்போமேயானால் பல்வேறு விடயங்கள் நடைமுறையில் நடை நிறைவேறியுள்ளன. இவ்வாறான விடயங்களை உன்னிப்பாக கவனிக்கின்ற இணையங்கள் அல்லது அமைப்புகள் இவற்றை இணைத்துக் கொள்வதில் எந்த விதமான தடங்களோ அல்லது சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு விடயமோ அல்ல. இந்த விடயத்தில் நல்ல கருத்துக்கள், நல்ல சிந்தனைகள் இருக்கின்றது, நல்ல செயல்பாடுகள் இருக்கின்றது என்றால் அவற்றை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அந்த விடயத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த வகையில் அது வந்து வரவேற்கக்கூடிய விடயமும், மேலும் மேலும் மற்ற இணையங்களும் மற்ற அமைப்புகளும் இணைந்து செயல்பட வேண்டிய விடயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இது அமைகின்றது என்பதனை நான் இதில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.